இஸ்ரேலுடன் உறவை தொடங்கும் சவுதி அரேபியா, பேச்சுவார்த்தையை தொடங்கும் அமெரிக்கா. இஸ்ரேல் மற்றும் சவுதி அரேபியா இடையே தூதரக உறவுகளை தொடங்க அமெரிக்கா முயற்சிப்பதாக தி வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் செய்தி வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலுடனான உறவை சவுதி அரேபியா ஏற்றுக்கொண்டால் தனி பாலஸ்தீன அங்கீகாரம், அணுசக்தி ஆகிய சலுகைகள் அளிக்கப்படும் என அமெரிக்கா உறுதியளித்துள்ளதாக தெரிவித்துள்ளது. இஸ்ரேலும் சவுதியுடன் உறவை தொடங்க பல ஆண்டுகளாக முயற்சித்து வருகிறது. இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதலை இடைமறித்ததில் சவுதி உள்ளிட்ட நாடுகளின் பங்கும் உள்ளதாக அமெரிக்கா அறிவித்திருந்தது. இந்த நிலையில் சவுதி அரேபியா உடனான உறவு ஈரானின் அச்சுறுத்தலில் இருந்து பாதுகாக்கும் என இஸ்ரேல் நம்புகிறது. ஏற்கனவே ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், பஹ்ரைனுடன் ஆப்ரஹாம் ஒப்பந்தம் மூலம் இஸ்ரேல் தூதரக உறவை தொடங்கியது. மேலும் இந்த உடன்படிக்கை நவம்பரில் நடக்கவுள்ள அமெரிக்க அதிபர் தேர்தல் பிரச்சாரத்தில் தனக்கு பயனளிக்கும் என ஜோ பைடன் கருதுகிறார். இதனிடையே தனி பாலஸ்தீன அங்கீகாரத்திற்கான நெத்தன்யாகுவின் ஆதரவு எளிதில் கிடைக்காது என அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்ததாக வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் தெரிவித்துள்ளது. கடந்த வியாழன் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் நடைபெற்ற பாலஸ்தீன தனிநாடு தீர்மானத்தை அமெரிக்கா தனது வீட்டோ அதிகாரத்தால் தடுத்து நிறுத்தியது. இஸ்ரேல் பாலஸ்தீனம் இடையே பேச்சுவார்த்தை மூலம் மட்டுமே தனிநாடு உடன்படிக்கை எட்டப்பட வேண்டும் என அமெரிக்கா தெரிவித்திருந்தது. இதனை அடுத்து சவுதி அரசும் தனி பாலஸ்தீனத்திற்கான உறுதியான முடிவை அமெரிக்காவிடம் வலியுறுத்தி வருவதாக வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் குறிப்பிட்டுள்ளது.